ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பகவத்கீதை தியானம் செய்யும் முறையை ஒரு அழகான சிறு சூத்திரத்தின் மூலம் போதிக்கிறது. மாம் அனுஸ்மர யுத்தியச்ச, என்னை உன்னுடைய நினைவில் வைத்து போரிடு. இதன் பொருள், இறைவனை உள்ளுணர்வில் சாரதியாக வைத்துக்கொண்டு வாழ்க்கை போராட்டத்தை நடத்துங்கள் என்பதாகும். இது வெறும் அர்ஜுனனுக்கான ஒரு வழிகாட்டுதல் மட்டுமல்ல, மனிதகுலம் அனைத்திற்குமான ஒரு பரிந்துரையாகும். உன் மனதை என் மீது நிலைநிறுத்தி போரிடுவாயாக. உன் சங்கல்பத்தின் பின் இருக்கும் சங்கல்பமாக, உன் கண்ணின் பின் இருக்கும் கண்ணாக, உன் மூளைக்குள் மூளையாக, உன் சுவாசத்தில் சுவாசமாக நான் இருப்பேன். இந்த போர் என்னுடையது, அதற்கான பலமும் என்னுடையது, சோதனைகளும் சாதனைகளும் என்னுடையது, வெற்றியின் பலன்களும் என்னுடையது, தோல்வியின் அவமானமும் என்னுடையதே. நீயே நான், நானே நீ. வேறுபாட்டை மறுத்து இப்படி இனம் கண்டு கொள்வதே தியானத்தின் நிறைவாகும். இந்த பணியை பஜன் என்றும், அந்த பணியை போஜன் என்றும், மற்றொரு பணியை பூஜன் என்றும் வேறுபடுத்தி பார்க்காதீர்கள். அனைத்தும் பூஜைகளே. ஏனெனில் உணவு அவனாலேயே தரப்பட்டு அவனுக்காக, அவனது பணியை செய்வதற்கான சக்தியை அளிப்பதற்காக அவனாலேயே உண்ணப்படுகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் இறைவன் இணைந்திருக்கும் போது அவனுடன் இரண்டர கலப்பது என்ற தலைசிறந்த பணியை நீங்கள் சாதிக்க முடியும். தெய்வீக அருளுரை, ஜூன் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இறைவன் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்து அனைத்தையும் தன்னுள் அடக்கியவன். எனவே தனிப்பட்ட கடமைகள் மற்றும் இறைவனுடைய சேவைக்கு இடையே வேறுபாட்டை ஏற்படுத்துவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.